வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆளுநர் மாற்றம், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஆளுநர் மாற்றம், இது ரொம்ப கவனிக்கத்தக்கது. ஏற்கனவே ரமேஷ் பைஸ் இருந்தார். இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வராரு, மூணு வருஷம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு சிபி ராதாகிருஷ்ணனை ஏன் உள்ளே கொண்டு வராங்க? சிபி ராதாகிருஷ்ணனை கொண்டு வந்து, ஏன்னா பிஜேபி எதை பண்ணாலும் அரசியல் தான். அப்போ சிபி ராதாகிருஷ்ணன் கொண்டு வருவதன் விளைவாக பிஜேபி நினைப்பது என்ன? ஒன்று. இன்னொன்று வந்து இங்கே இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணனுக்கெல்லாம் வந்து ஆளுநர் பதவி கிடைக்கிறாங்க, அது வரை கிடைக்கல, அதெல்லாம் பெரிய ஏமாற்றம். ஹெச் ராஜா பாவம் ரொம்ப நாள் இருந்தார், அவருக்கு ஏமாற்றம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மகாராஷ்டிராவை மையம் கொண்டு தான் நம்ம எல்லாத்தையும் பேசணும். ஏன்னா மகாராஷ்டிரா தான் இந்தியாவிலேயே பெருமளவுக்கு வருமான வரி, இன்கம் டேக்ஸ்லேருந்து எல்லா விதமான பங்களிப்பும் செலுத்தக்கூடிய ஒரு மாநிலம். நம்ம அடுத்து நம்ம தமிழ்நாடு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி மகாராஷ்டிராவில் எப்படியும் ஆட்சியை பிடிக்கணும்னு பிஜேபி ஒரு முனைப்பு காட்டுறாங்க. அதற்கு அவங்க என்னென்னா எல்லா விஷயத்தையும் கையாளுவாங்க. என்னென்னா தேர்தலை எப்போ நடத்தலாம், எப்படி நடத்தலாம், யார் யாரை பிடிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் என்ன சிக்கல்னா, கடந்த காலங்களில் வந்து எல்லா கட்சியையும் உடைத்து அங்கேருந்து ஆட்களை இழுத்த பிஜேபியோட இன்னைக்கு நிலைமை, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் காலையில் போய் வந்து ஷிண்டே தரப்புலேருந்து ஒரு ரெண்டு பேர் போய் உத்தவை சந்திச்சிருக்காங்க. அதான் இன்னைக்கு பெரிய பரபரப்பு. ஏன்னா வெளியே சொல்ல முடியாத, அதாவது என்னென்னா ஒரு கட்சியை உடைக்கிறது ஒரு விதம், ஆனால் பிஜேபி உடைச்ச விதத்தை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். யாருக்கும் மறந்த ஒரு செய்தி. இதே மாதிரி தான் பீகாரில் ராஜ்யசபா தேர்தல் நடந்தது சமீபத்தில். அப்போ என்ன பண்ணார் தேஜஸ்வி யாதவ், எல்லா எம்எல்ஏக்களையும் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சார். அதில் ஒரு எம்எல்ஏவோட அண்ணன் வெளியில் நின்றுக்கிட்டு, இவர் தேஜஸ்வி யாதவ் வந்து எங்கள் தம்பியை வந்து சட்டவிரோதமாக அடைச்சி வச்சிருக்காருன்னு சொன்னார். உடனே அவங்க தம்பி வெளில வந்து இல்லை இல்லை நான் லாலு கூட தான் இருக்கேன், தேஜஸ்வி கூட தான் இருக்கேன்னு சொன்னார். ஆனால் சட்டசபைக்கு வந்து அவர் பிஜேபிக்கு ஓட்டு போட்டார். எப்படி கடைசி வரைக்கும் தேஜஸ்வி யாதவ் கூட்டையே அந்த எம்எல்ஏ இருப்பார். ஆனால் சட்டமன்றத்துக்கு வந்து தேஜஸ்விக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்க, நான் அவங்களுக்கு ஓட்டு போகிறேன்னு போட்டார். நடந்தது. நம்ம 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 கூட அதை பற்றி பேசணும். ஏன்னா இது பிஜேபியோட தந்திரம். அதாவது ரெசார்ட் அரசியல், இது பிஜேபி நல்லா பண்ணும். ரிசார்ட்டில் போய் தங்க வைக்கிறது எல்லாம் பண்ணும். ஆனால் எப்பயுமே புத்திசாலித்தனம் வந்து ஒருவருக்கு சொந்தம் இல்லை. கடைசியாக பார்த்தா ராஜ்யசபாவில் என்ன பிஜேபி எம்எல்ஏவை தூக்கிட்டு போய் அதிர்ச்சி கொடுத்தாரு டி கே சிவகுமார். அதனால தான் அவர் மேலே அவ்வளோ கோபம். காங்கிரஸ்லேயும் வல்லவர்களுக்கு வல்லவர்கள் வையகத்தில் உண்டு இல்லை, பிஜேபிக்கு மட்டும் என்ன சொந்தமாக அதிகாரம் இருந்தால் யார் வேணால் பண்ணலாம். என்ன சொல்றீங்க? ஏற்கனவே வேலுமணி இங்கே வந்து கோயம்புத்தூரில் பெரிய ஆளாக இருந்தார், வேலுமணி தான் பெரிய ஆள் பெரிய ஆள்னு. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி வரல, நாளைக்கு முனுசாமி, ராமசாமி, கந்தசாமி. பவர் தாங்க முக்கியம். பவர் இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம், பவர் ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி சிபி ராதாகிருஷ்ணனை வந்து இப் இவ்வளவு, ஏன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு மூவ் பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ சில விஷயங்கள் நமக்கு மனசில் படுது. ஒன்று, ஷிண்டே தரப்புலேருந்து நிறைய பேர் வந்து உத்தவிட்ட தாவறாங்க. எப்போ தாவாங்க என்னன்னு தெரில, ஆனால் தாவறது நிச்சயம், அது தெரியும், பிஜேபிக்கு தெரியும். அதேமாதிரி அஜித் பவார் தரப்புலேருந்து இப்போ அஜித் பவார் தரப்போட பெரிய விஷயம் இல்லை இப்போ அவங்களுக்கு. ஷிண்டே தரப்புலேருந்து uthav வந்து பலம் பெறுவார், அதில் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு கிளி இருக்குது. இதில் என்னென்னா, இன்றைக்கி ஏற்கனவே இருந்த ரமேஷ் அவர் வந்து என்னென்னா சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவர். ஏற்கனவே ரெண்டு மூணு மாநிலத்தில் இருந்திருக்கார், ஜார்க்கண்ட்லாம் இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் மகாராஷ்டிராவுக்கு வந்தார். ஆனாலும் இன்றைக்கி வந்து அவருக்கு அங்கே பெருசாக வேலை இல்லை. என்னென்னா அவரை வச்சு அவர் வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் வந்து அமைச்சராக இருந்தார், சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருந்தார், நிறைய பொறுப்பெல்லாம் வகிச்சார். அப்புறம் மத்திய பிரதேச மாநில துணைத் தலைவராக இருந்தார். இப்போ இருக்கக்கூடிய ரமேஷ் பைஸ் இன்னைக்கு ரெண்டு நாளாக தானே அவர் மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சிபி ராதாகிருஷ்ணன் வந்திருக்காரு. ரமேஷ் பையஸை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த கட்சியை உடைக்கிறது, பண்ணுறது, கின்றது. ஏன்னா அவர் நம்ம மோடியை விட ரொம்ப சீனியர். அவர்கிட்ட போயிட்டு ஏங்க அந்த கட்சியை உடைங்க, அங்கே என்னாச்சு இங்கே என்னாச்சுன்னு கேட்க முடியாது. அமித்ஷாலாம் கேட்க முடியாது அவர்கிட்ட. ஒரு கிரேடு வந்து அவங்களாம் நான் வாஜ்பாய் காலத்தில் எப்படி இருந்தேன்னு தெரியுமான்னு ஆரம்பிப்பாங்க. இதை வந்து மோடிக்கெல்லாம் பிடிக்காது, அடா இதெல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ்னு சொல்லி தான் அவர் வந்து ஆளுநராக போட்டது. ஆளுநராக நிறைய பேர் அது மட்டும் தானே போட்டிருக்காரு. அப்போ என்ன யோசிக்கிறாரு, இப்போ மகாராஷ்டிராவுக்கு தா நம்ம சொல்கிறத கரெக்டாக பண்ணணும், ஆர்எஸ்எஸ்காரராக இருக்கணும், நமக்கு சரியான ஆளாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆள் எடு அப்படின்னோடனே தமிழ்நாட்டிலேருந்து சிபி ராதாகிருஷ்ணனை போடு. அவருக்கு நெளிவு சுழிவுலாம் தெரியும், ஏன்னா இன்றைக்கி அனுபவமும் மிக்கவர். அவரை போட்டு நம்ம எல்லா வேலையும் ஒர்க் அவுட் பண்ணுவோம். என்ன ஒர்க் அவுட்டு உங்களுக்கு தெரியல, பிஜேபி என்ன ஒர்க் அவுட் பண்ணும், இந்த பக்கத்துலேருந்து யாரும் போகக்கூடாது. அந்த மாதிரி போகிற மாதிரி இருந்தால் அவங்கள மிரட்டுறது கிரட்டுறது ஏகப்பட்ட வேலை, கேஸ் கீஸ்லாம் நிறைய இதெல்லாம் பண்ணுறது. ஆனால் இனிமேலாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா மெஜாரிட்டி வேறு மேலே இல்லை, எலெக்ஷன் வரப்போது மூணு மாதத்துல யாரும் பயப்படவும் மாட்டாங்க. ஆனால் உளவுத்துறையை கையில் வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய அஜித் பவார் ஆளுங்களையும் uthav தாக்கரே ஆளுங்க இவர்களுக்குள்ள சண்டை மூட்டி வருது. எப்படி uthav தாக்கரேலாம் முதலமைச்சராக நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், யார் சொல்லுவாங்கன்னா அஜித் பவார் யாரோ ஒருத்தர் சொல்லுவார், அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. uthav தாக்கரேலாம் எப்படிங்க ஏற்றுக்குவோம், அவர் பால் தாக்கரே பையனாக இருக்கலாங்க, ஏற்றுக்க மாட்டேன்னு வேணும்னு இவங்களே எப்பயுமே உளவுத்துறை எல்லா ஊர்லேயும் அதானே கிளப்புவோம், உங்களை உடைக்கிறது தான் நாங்கள் வேலையை, அது பண்ணுவாங்க. இது திட்டமிட்டு பண்ணுவதற்காகத்தான் அவரை அழகாக கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. இது சரத்பவார் uthav தாக்கரே டீமுக்கும் தெரியும், இவரை பற்றி தெரியாமையா இருக்குது. அடுத்து என்ன நடக்கும்? ஏன்னா ஏற்கனவே இப்போ காலைல சொன்ன மாதிரி ரெண்டு பேர் போய் பார்க்குறாங்க. ஏற்கனவே நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறதா ஒரு பெரிய ரூமர் வந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையில் நிதர்சனமாக பார்த்தா எல்லாருக்கும் தெரியும், எம்பி எலெக்ஷனில் ஷிண்டே கேட்ட தொகுதியை பிஜேபி ஒதுக்கல, ஏழு தான் ஜெயிக்கிறார். ஆனால் எம் எம்எல்ஏ எலெக்ஷனில் அவர் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நூறு தொண்ணூற்றி ஆறு கண்டிப்பாக எதிர்பார்க்குறாரு. இதற்கு கம்மியாக கொடுத்தா அவர் எப்படி அடுத்து முதலமைச்சராக கேண்டிடேட்டாக உட்கார வைப்பாங்க? அவருக்கு தெரியாதா? நாளைக்கு வந்து நம்ம பிஜேபி ஜெயிக்குது மகாராஷ்டிரா, ஐயோ வெளில போயான்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய மேலே அவர் மோடி உட்காந்துருக்காரு, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ஷிண்டே என்ன நினைப்பார், நமக்கு எந்த அளவுக்கு எம்எல்ஏ வாங்கணுமோ வாங்குவோம், ஏன்னா நம்மளோட தயவை இப்போ மோடிக்கு தேவை. ஏன்னா ஏழு எம்பி வச்சுருக்காரு, தேவை சொல்ல முடியாது. ரொம்ப நாள் ஆச்சுன்னா நம்ம எம்பியும் உடைச்சாலும் உடைப்பான் அந்த ஆள், அதனால் நம்ம உஷாராக இருந்துக்கணும் அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போடுவார். இதில் என்ன லேட்டஸ்ட்டாக என்ன தகவல்னா, ஒருவேளை இந்த ரெண்டு எம்எல்ஏக்கள் போய் பார்க்குறாங்கல்ல, யார் uthav தாக்கரே, அது ஷிண்டேக்கு தெரிஞ்சு போச்சா தெரியாமல் போச்சா, அது ஒரு பெரிய விஷயம். ஷிண்டேவை டபுள் கேம் விளாண்டா, ஏன்னா அரசியலுங்கிறதே கேம் தான். அப்போ இவ்வளவு க க இதுக்கு மத்தியில் திடீர்னு சம்பந்தமே இல்லாமல் ஒரு வருஷம்தான் ஆகிருக்குது ஒருத்தர் ஆளுநராக போட்டு ரமேஷ் சபீஸ், அவரை ஏன் திடீர்னு நீங்கள் மாற்றுறீங்க? அப்போ மோடி அவர்களுக்கு சீனியராக இருக்கக்கூடியவர் இருந்தால் சில விஷயங்களை பண்ண முடியாது, அவருக்கு தோதா ஒரு ஆளை பொண்ணு போட்டார். இப்போ அடுத்து என்ன நடக்கும்? இப்போ எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, பிஜேபி வந்து அந்த கட்சியை உடைக்குது இந்த கட்சியை உடைக்குதுன்னு சொல்லுவோம். ஆனால் மகாராஷ்டிராவில் பாருங்களேன், உத்தவ்லேருந்து யாராவது ஷிண்டேக்கு வந்தது பார்த்துருக்கீங்களா? இங்கே எடப்பாடிட்டேருந்து ஓபிஎஸ்க்கு யாராவது வந்தாங்களா? அந்த அந்த கதை இங்கே ஓபிஎஸ் எடப்பாடியை நம்ம அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். uthav பவர்லேயே இல்லை, uthav அவர்கிட்டருந்து யாரும் இந்த பக்கம் வரமாட்டாங்க, இங்கேருந்து அங்கே போகிறாங்க. அதேமாரி பவர்லேயே இல்லை சரத்பவார், அஜித் பவார் துணை முதல்வர், அங்கேருந்து இங்கே பேசுகிறாங்க. அப்போ ஒன்று புரியுது, இப்போ ஒரு ஒரு க நிறையா இரையை தேடி பறவைகள் ஒரு இடத்துக்கு போகுதுன்னா எதுக்கு? அதுக்கு அங்கே சாப்பாடு இருக்குது. அதே போல் இன்றைக்கி அதிகாரம் இவங்க ரெண்டு பேர்ட்டையும் வரணுங்கிறது வரும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த கட்சியிலேருந்து அப்படியே எங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இது புஜ்பால் வரைக்கும், அதாவது மராத்தா இடஒதுக்கீடு சம்மந்தமாக பேசினா எல்லாம் உருட்டு கிருட்டு பண்ணாலும் வெளியில் வந்துருச்சு மேட்ரு, எல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் போயிட்டுருக்குது. ஒரு பெரிய நெட்வொர்க் இது. இன்னும் குறிப்பாக சொன்னால் எலெக்ஷன் நேரத்தில் யாராவது பணம் கொடுக்க மாட்டோம், ஃபண்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிலமை வந்துச்சான். இந்த அதானி குரூப் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபண்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, உத்தவுக்கு ஏங்க ஃபண்டு கொடுக்கணும்னு சொன்னாராம். ஆனால் uthav அடி அடிச்சிட்டார்ல, நாங்கள் வந்து தாராவி திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம். என்ன பண்ணுவீங்க? உத்தவ்கிட்ட வந்து ஆளுங்க இருக்காங்க, பணம் இருக்குது உங்ககிட்ட, ஆளுங்க இருக்காங்க, கேடர்ஸ் இருக்காங்க, அவர்கிட்டையும் ஓரளவுக்கு பணம் இருக்குது, இவர் அளவுக்கு இல்லை. அப்போ என்னென்னா பிஜேபிக்கு பணம் கொடுத்தா எனக்கும் பணம் கொடு, இல்லாட்டி நீங்கள் ஒரு இடத்தையும் தொழில் பண்ண முடியாது. தாராவி தான் முடிக்கிறேன்னு இருக்கேன், இன்னும் நிறையா ப்ராஜெக்ட் இது எல்லாத்தையும் முடிச்சு விட்ருவேன். ஏன்னா இது வந்து உத் அந்த uthav அவங்க அந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வேறு. இப்போ என்ன அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க, ஒரு பால் தாக்கரே பையனுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, மகாராஷ்டிராவில் பெரிய ஐக்கானாக இருந்த சரத்பவாருக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. சரி, எல்லாத்தையும் ரைட்டு, ஷிண்டே வந்து இவ்வளோ தூரம் அடிமையாக இருக்கார் மோடிக்குன்னா சூப்பராக நிதி கொடுத்துருக்கணும், நிதியே கொடுக்கல. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன, யோ இவ்வளோ தூரம் காசு கொடுக்குறோம் நிதியே கொடுக்கல, மகாராஷ்டிரா புறக்கணிக்கப்படுகிறது அப்படிங்கிற வாதத்தை வைக்கும்போது ஷிண்டே என்ன முட்டு கொடுப்பார்? ஒன்றும் கொடுக்க முடியல. இப்போ அதான் நடந்துட்டு இருக்குது அங்கே. அங்கே யாரை கேட்டாலும் uthav Thackeray இந்த க இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறது மோடியால் தான். இவர் பண்ண தவறான விஷயந்தான். இப்போ என்ன சொல்கிறாங்க, மகாராஷ்டிராவில் ஏற்கனவே மம்தா பானர்ஜி போய் உத்தவையும் சரத்பவாரையும் பார்த்தது உங்களுக்கு தெரியும், அகிலேஷும் பார்த்தார். இப்போ என்னென்னா மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு கூட்டம் அங்கே நடக்கும் போது மம்தா பானர்ஜி, ஸ்டாலின், ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, uthav தாக்கரே, சரத்பவார், ரேவந்த் ரெட்டி, ஒட்டு மொத்தமாக எல்லாரும் போயிட்டாங்க நின்றுட்டு பாருங்கள், பிஜேபி ஒரு மோசமான ஆட்சி பண்ணிகிட்டு இருக்குது. இவங்க double engine double engine double engine ஒரு நடக்கலை. eknathshindae இருந்து என்ன நடந்தது? உத் மானத்தை காப்பாற்றுங்கள், த இங்கே வந்து போராடி தான் எல்லாம் வாங்கணும். uthav எப்படி போராடுவாருன்னு தெரியும். ஏன்னா இவ்வளவு தைரியமாக அதானியை பற்றி யாரும் பேசாத போது அதானியுடைய டெண்டரையே நான் வந்து ரத்து பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்ன அந்த தைரியம் பாராட்டக்கூடியது. அது ஏன்னா அவங்க அவர் தான் ஃபண்டே கொடுக்கறது. அப்போ அவரையே எதுக்குறாருங்கும் போது மக்களுக்கும் தெரியும், uthav வந்தார்னா ஃபண்டு கொடுக்காம நீங்கள் இருக்க முடியாது. ஏன்னா அவர் ஆர்எஸ்எஸ்க்கு வேண்டியப்பட்டவர். ஏன்னா ஆர்எஸ்எஸ் இல்லாத இப்போ திமுகலாம் ஆர்எஸ்எஸ் பிடிக்காது, அதனால் திமுக நோண்டுவாங்க, அவர் நோண்ட முடியாது. ஏன்னா அவர் அங்கேயும் பழக்கம் உள்ளவர். அதில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் விவரமான மக்கள், அவங்க யோசிப்பாங்க. ஏன்னா தேவையில்லாமல் இந்த ஆட்சியை கவுத்து பிஜேபி ஒரு பெரிய தவறை இழுத்துருச்சு. அது அங்கே இப்போ இந்த எம்பி எலெக்ஷனில் தானே பார்த்தோம். எம்பி எலெக்ஷனில் மோடி தான் பிரதமர்னு சொல்லியே ஒன்றும் நடக்கலை. ஷிண்டே அவர் அசிஸ்டண்ட்டு, ஷிண்டே வந்து முதலமைச்சர்னு சொல்லி ஓட்டு கேட்க வந்தால் என்ன ஆகும் நிலவரம் கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதுவும் இல்லாமல் பிஜேபிக்கு இன்னொரு சிக்கல், ஷிண்டே முதல்வராக இன்னும் ஒத்துக்கல. அவங்க எப்படி ஒத்துக்குவாங்க? பிட்னாவிஸ் வேறு லைன்லேயே காத்திருக்காரு, ஒத்துக்குவாரா? சரி அதெல்லாம் விடுங்க. பிட்னா இவர் ஷிண்டேக்கு ஆதரவாக எப்படி பிஜேபி ஓட்டு கேட்கும்? கேட்பாங்களா? உள்ளுக்குள்ள அங்கே இவ்வளோ பாலிடிக்ஸு, ஏற்கனவே பெரிய பாலிடிக்ஸு, ஷிண்டே கட்சி, அஜித் பவார் கட்சி, ஒருத்தருக்கு ஒருத்தர் வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ சிபி ராதாகிருஷ்ணனை உள்ளே கொண்டு வந்துச்சு இதை ஒழுங்கு போகணும். என்ன, அஜித் பவார், சர அந்த uthav தாக்கரே அணிகளை பிளவுபடுத்துறது, அங்கே இருக்கக்கூடியவங்க அறிக்கை கிரிக்கை விட்டு ஏதாவது ஒரு குழப்படி பண்ணுறதுக்கான வேலைகளை இது முழுக்க முழுக்க வேலையை அவர் பண்ணுவார். இதுக்கு முன்னாடி இந்த ரமேஷ் சைபாஸ் சைமஸ் அவர் பண்ண மாட்டார். அவர் உயர்ந்த, அதனால தான் அவரை மாற்றினாங்க. அவர் பிரச்சனை இல்லை, அவர் போரான்ட்டார், அது பிரச்சனை இல்லை. ஆனால் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை போட்டதுக்கு பின்னால் பல அரசியல் இருக்கிறது. இவர் ஜெயிப்பாரா தோப்பாராங்கிறத தாண்டி மோடி அமித்ஷா சொல்வதை கேட்பார். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் அவர் கொஞ்சம் வேலையை பார்ப்பார். வேலை பார்த்து மகாராஷ்டிராவில் வந்து பிஜேபி ஜெயிப்பதற்கான எல்லா வழிகளையும் ஆராயத்தான் அவர் கரெக்டாக போட்டிருக்காங்க. பட் நம்ம கேட்ட வரைக்குங்க ஒரு அணை க எல்லை மீறி போச்சுன்னா அதை நீங்கள் தடுக்க முடியாது. இன்றைக்கி என்ன நிலவரம்னா, மோடி எந்த ஸ்டேட்டுக்கும் ஒன்றும் பண்ணலை, நீட்டை கொண்டு வந்து நிறையா கொள்ளடிச்சிட்டாரு, ஈடியை கொண்டு வந்து நிறையா கொள்ளடிச்சிட்டாரு, இவர் பதவிக்காக நாயுடுவும் நிதிஷுக்கு என்ன சொன்னாலும் கேட்குறாருங்கிற இமேஜ் மக்கள்கிட்ட வந்துருச்சு. இதை நீங்கள் அவ்வளோ ஈஸியாக மாற்ற முடியாது. நல்ல பெரிய ஸ்ட்ரக்சரில் தான் இருந்தார். நமக்கு இன்னும் சொல்லப்போனால் ஓரளவுக்கு அந்த எம்பி எலெக்ஷன் நடந்ததில்லை இங்கே, அப்போ ஓரளவுக்கு மாநிலத்தில் அப்பயே கூட நடத்திருக்கலாம், ஓரளவுக்காவது ஓட்டு வாங்கியிருப்பாங்க, தோற்றுருப்பாங்க, ஓரளவுக்காவது ஓட்டு வாங்கியிருப்பாங்க. இப்போ போகிற போக்க பார்த்தா வாஷ் அவுட் ஆகிற நிலைமைக்கு வந்துருச்சு. அதனால் சிபி ராதாகிருஷ்ணனை போல் எல்லாம் பரிசோதனை பண்ணுவாங்க.
நம்ம என்ன கேட்குறோம், மூணு வருஷமாக இருந்த ஆளுநர் ரவிக்கு இன்னும் ஒன்றும் முடிவு சொல்ல எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரே வருஷத்தில் ரமேஷ் சைபஸை மாற்றுறாங்கன்னா ரமேஷ் சைபஸ் செஞ்சது செய்தது என்ன? அவர் இவங்க அளவுக்கு வந்து ஏகப்பட்ட வேலைகளை பண்ணலை. அதனால் அவரை மாற்றிட்டு ஒரு இளம் ரத்தத்தை சிபி ராதாகிருஷ்ணனை இவங்களுக்கு ஏற்ற ஆளை கொண்டு வராங்க. மற்றபடி சிபி ராதாகிருஷ்ணனை எப்படி டேக்கிள் பண்ணுறது அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். வரக்கூடிய விஷயங்கள் அதான் சொல்லுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.